பேரு பெத்த பேரு நீலு. முதலமைச்சர்ல இருந்து அமைச்சர்ல இருந்து எங்களுக்கு வந்து காசு தர மாட்டேங்கிறாங்க, நாங்க வாத்தியாருக்கு சம்பளம் போட முடியல, நாங்க என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்? இதுக்கு எதுக்குப்பா முதலமைச்சர், இதுக்கு எதுக்கு 40 பாராளுமன்ற உறுப்பினர்? எதற்கு புலம்பிக் கொண்டு நிற்க? எதற்கு உங்களுக்கு அதிகாரம்? எதற்காக? பேரு பெத்த பேரு நீலு. என்னது நீலு லேது? என்னது தாக நீலு லேது? எல்லாத்தையும் பார்த்து படிக்கிறது, இது பார்க்காம வருது எப்படி? எப்படி வருது? என்னப்பா இப்படி பண்றீங்களே அப்பா, என்னப்பா நீங்க? அப்புறம் 246வது ஒரு வழக்கம். இவையெல்லாம் ஒரு நேரம் அண்ணே எங்க ஊருக்கு வந்து ஒரு இது பண்ணுங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு வழக்கை வாங்கியாவது நாங்க அடிக்கடி வர்ற மாதிரி பாத்துக்கிறோம்னா. டே ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்களடா, அட பாவியெல்லாம் எப்படி இவங்க திராவிட கைப்பிள்ளைகளா இருக்காங்க இவங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? எப்படியோ நீ வசமா எனக்கிட்ட சிக்கிக்கிட்ட. உன் வழக்கு, கோர்ட்டு, தீர்ப்பு, ஜெயிலு ஒன்றும் பண்ண முடியாது. நீ எந்த அடிப்படையில் இங்கு இருக்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களை சிறுபான்மைன்னு சொல்ற? உன்னை அச்சுறுத்துகிறான், உன்னை பயங்காட்டுகிறான், உன்னை உளவியல் நோயாளியாக்குகிறான், உன்னை குற்றப்படுத்தி கூண்டுக்குள் சுருங்க வைக்கிறான். சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்கிறார். ஆக சிறுபான்மை நீங்கள் தான். இங்கே லிங்குஸ்டிக் மைனாரிட்டி என்று மொழி சிறுபான்மையில் கல்லூரி கட்டி பள்ளிக்கூடம் கட்டி வைத்திருப்பவர்கள் யார்? மொழி பெரும்பான்மை தேசியனத்தின் மக்களை மதத்தை வைத்து சிறுபான்மை என்று சொல்ல நீங்கள் யார்? யார்? பழனி பாபா இல்லை, ஆனால் அவன் தம்பி இந்த நிலத்தில் இன்னும் இருக்க. நீ சொல், பதில் சொல். யார் நீ? நீ எங்களுக்கு பாதுகாப்பா? இங்கே வாழ்கிற இந்த மக்கள் உங்களுக்கு பாதுகாப்பா? என்னது இஸ்லாமிய மக்களுக்கு இவர்களுக்கு நான் தான் இடஒதுக்கீடு கொடுத்தேன், இவர்களுக்கு நான் தான் இடஒதுக்கீடு கொடுத்தேன், அதெல்லாம் சரி. நீ உட்கார்ந்து இருக்கிற இடம் யார் கொடுத்தது? அது என் இன மக்கள் போட்ட பிச்சை. சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு என்று சொல்லி இந்த பயந்தாங்கொல்லிகள் கோழைகள், கோழைகள், வீரம் என்றால் என்னவென்று தெரியாத கோழைகள் இந்த மக்களின் வாக்குக்குள் பாதுகாப்பாக பதுங்கி வாழவும் ஆழவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னால் தான் அவர்கள் பாதுகாப்பாக வாழ்கிறார்களே ஒழிய, நாம் தான் அவர்களுக்கு பாதுகாப்பே ஒழிய அவர்கள் நமக்கு பாதுகாப்பு இல்லை. இதை புரிந்து என்றைக்கு நீ தெளிகிறாயோ அன்னைக்கு எழுந்து வா.
பிடல் காஸ்ட்ரோ சொல்லுகிறான், விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காது என்கிறான். அவன் உறங்கி விட்டான், ஆனால் அவன் விதைத்த விதைகள் முளைத்து நிற்பதை பார். அதை கவனத்தில் கொள்ளணும். அவனே சொல்றார் பாருங்க, எழுச்சி மிக்க ஒரு இளைஞர் கூட்டம் எழுந்து வரும் என்று. எங்கள் உயிர் தலைவன் தமிழின மக்கள் பல்வேறு தேசங்களில் பரவி வாழ்கிறார்கள். ஆனால் தமிழீழ நாட்டில் தான் தமிழ் தேசிய மக்களின் ஆன்மா விழிப்புற்றது என்கிறார். நாம் அடிமைகள், விடுதலை பெற வேண்டும் என்கிற அந்த விழிப்புணர்வு தமிழ் தேசத்தில் தான், தமிழீழ நாயகத்தில் தான் விழிப்புற்று எழுந்தது என்கிறார். இன்றைக்கு அவன் பிள்ளைகள் தமிழர் தாய் நிலத்திலே தமிழ் தேசிய மக்களின் ஆன்மாவை விழிப்புறச் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் விழிப்புற்று எழுங்கள், ஒன்றை உணருங்கள், நாம் பெரும்பான்மை தமிழ் தேசியனத்தின் மக்கள், நாங்கள் தமிழர்கள். ஏன் மதம் மாறிக்கொள்ளக்கூடியது என் உடன் பிறந்தார்களே, மொழியும் இனமும் மாறிக்கொள்ள முடியாது. இன்றைக்கு இந்துவாக இருக்கிற நான் நாளைக்கு இஸ்லாத்தை ஏற்கலாம், ஏற்றிருக்கிறோம். நம் அருமை சகோதரன், என் அன்பு சகோதரன் உடன் பிறந்தார் AR Rahman இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார். அவருடைய சொந்த அக்கால் மகன் என் தம்பி ஜி.வி. பிரகாஷ் அதே சமயத்திலே இருக்கிறார். நாம் பெரிதும் போற்றுகிற இசை இறைவன், இசை அவதாரம் என்னுடைய தந்தை இளையராஜா, அவர் வழிபட்டு அவர் ஏற்றிருந்த அந்த மதத்திலே இருக்கிறார். ஆனால் என் தம்பி யுவன் சங்கர் ராஜா இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார். அது மாறிக்கொள்ள முடியும். ஆனால் என் அன்பு சகோதரன் AR ரஹ்மானும் என் தம்பி ஜி.வி. பிரகாசும் என் அப்பா இளையராஜாவும் என் தம்பி யுவன் சங்கர் ராஜாவும் தமிழர்கள் என்பதில் எந்த மாறுதலையும் நீ செய்ய முடியாது, செய்ய முடியாது. என் தம்பி அபூபக்கருக்கு நான் தான் தலைமையேற்று திருமணம் நடத்தி வைத்தேன். அவன் நேசித்தவன் இவர்கள் சொல்வது போல இந்து, வேற குடி, வேற சாதி. அவன் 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 இணையராக இணையர் அந்த நொடி வரை அபு சிறுபான்மை, இந்த மகள் பெரும்பான்மை. அபுவின் மனைவியாக ஆன அடுத்த நொடியில் அவள் சிறுபான்மை. இதை எப்படியடா நீங்கள் ஏற்கிறீர்கள்? இப்போது என் அப்பா இளையராஜா பெரும்பான்மை, என் தம்பி யுவன் சங்கராஜா சிறுபான்மை என்றால் நீங்கள் எப்படி சொல்லுபவனை? இந்த ஷூ கொஞ்சம் காஸ்ட்லி, ஒரு செருப்பு விளக்க மாட்டேன், போடா நாயே, போடா நாயே, போடா. அதை என்று நீ உணர்கிறாயோ அன்றைக்கு நீ நிமிர்ந்து விடுவாய்.
நிமிர்ந்து விடுவாய். இந்த தொகுதியில் நிறுத்தினால் இஸ்லாமியர்கள் அதிகம் வாக்கு செலுத்துவார்கள் என்று சொல்வார்கள். அந்த தொகுதியில் நான் வேற ஒரு இஸ்லாமியர் இங்கு இல்லை, அங்கதான் நிறுத்துவேன். நிறுத்தியிருக்கேன். ஏன் நான் நிறுத்துற என் தங்கி தம்பிச்சியை நீ இஸ்லாமியனா பார்த்தா போற்றாத, உன் ஓட்டு எனக்கு தீட்டு. கருப்பு சட்டையை போட்டு பேசுறார், சிவப்பு சட்டையை போட்டு பேசுறார், மஞ்சள் சட்டை. சட்டையின் வண்ணத்தை பார்க்காதடா, என் எண்ணத்தை பாருடா, என் எண்ணத்தை பாரு. கேவலம் இந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டே 60 ஆண்டுகளா எங்களை தூக்கி இப்ப சந்துக்குள்ள போட்டிருக்க. இன்னும் ஒண்ணு இருக்கு, சுடுகாட்டுல போடுறது. அதை புரிந்து கொண்டு என்னரும் தமிழ் சமூகங்கள் நிமிரணும். இப்ப நாடகத்தை பார்த்தீல் என்ன நடக்குதுன்னு, புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம். ஏய், இந்த வயசுல இருந்து ஒரே நாடகம்ங்க, ஒரே கதாசிரியர், ஒரே வசனம், ஒரே திரைக்கதை. Change the play, at least change the single dialogues. எதையாவது ஒண்ணு ஒன்றும் பண்ற அதேதான். புதிய கல்விக் கொள்கை இவர்கள் ஏற்றிருக்கிறார்கள் இல்லையா? ஏற்று செயல்படுத்தி விட்டார்கள். இல்லந்தேடி கல்வி அந்த புதிய கல்விக் கொள்கையில தான் இருக்குது. 3ஆப்பு 5ஆப்பு 8ஆப்புக்கு பொதுத் தேர்வு வரப்போகுது பல பள்ளிக்கூடங்களில். இந்தி எல்லா பள்ளிக்கூடங்களிலும் வந்து விட்டது. அனுமதிச்சதார் இவர்கள் தான், இவர்கள் தான். மும்மொழி கொள்கை என்றால் அந்த மும்மொழியில் உம்மொழி ஏன் வருகிறது? இதுதான் எங்கள் கேள்வி. எம்மொழி கொள்கை எங்க? இந்தியா இந்தி பேசுகிறவர்களின் நாடு என்றால் இந்தி பேசுகிறவர்களுக்கு நாடாக இந்த நாடு இருந்ததா? இருந்ததா? இந்தியா என்கிற ஒரு நாடு இருந்ததா? உருவாக்கப்பட்டதா? இந்தி பேசுகிறவர்களின் தாயகமாக இந்த நிலப்பரப்பு மொத்தமும் இருந்ததா? பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்களின் தேசமாக நிலப்பரப்பாக இது இருந்ததா? இந்த கேள்விக்கு யார் இடத்தில் பதில் இருக்குது? இந்தியா ஒற்றுமை மிக்க, ஒருமைப்பாடு மிக்க, இறையாண்மை கொண்ட நாடாக இருக்க வேண்டுமானால் இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளும் ஆட்சி மொழியாக ஆக வேண்டும். அதான் வழி, ஒரே வழி அதுதான். இது என் நாடு என்றால் என் தாய்மொழிக்கான உரிய மதிப்பு அங்கீகாரம் இருக்கணும். 26,000 பேர் தான் இந்த நாட்டில் சமஸ்கிருதத்தை பேசுகிறார்கள் என்பது அவர்கள் கொடுத்த அறிக்கை தான். 26,000 பேசுகிற மக்கள் பேசுகிற சமஸ்கிருத மொழிக்கு இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தின் வாசலில் கல்வெட்டு இருக்கிறது. உலகத்தின் மூத்த மொழி 50,000 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த தமிழ் மொழி, உலக மொழிகளின் தாய்மொழி. என்னரும் தமிழ் மொழிக்கு ஒரு அங்கீகாரமும் இல்லை. இதை கேட்காது 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள்?
முதலமைச்சர்ல இருந்து அமைச்சர்ல இருந்து எங்களுக்கு வந்து காசு தர மாட்டேங்கிறாங்க, நாங்க வாத்தியாருக்கு சம்பளம் போட முடியல, நாங்க என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம். இதுக்கு எதுக்குப்பா முதலமைச்சர், இதுக்கு எதுக்கு 40 பாராளுமன்ற உறுப்பினர், எதற்கு புலம்பிக் கொண்டு நிற்க எதற்கு உங்களுக்கு அதிகாரம்? எதற்காக? எதற்காக? இவர்கள் நடத்துகிற பள்ளிக்கூடங்களில் எல்லாம் இந்தியை படிக்க வாய்ப்பு ஏற்படுத்தி விட்டார்கள். தமிழ் படிக்க வாய்ப்பில்லாத நிலையை என் தாய்மொழியை அழித்து ஒழித்து விட்டு புதிதாக மூன்றாவது மொழி இந்தியை படி என்று தமிழ் எழுத படிக்க தெரியாத 3 தலைமுறைகள் உருவாகிவிட்டது. தமிழ் இனம் அழிந்து விட்டது. அப்ப சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய மக்களை தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் தாத்தா தேவநேய பாவாணர். தமிழை மீட்சியுற வைக்க, தமிழ் தேசிய மக்களை எழுச்சியுற வைக்க இருக்கிற ஒரே வழி நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சியில் நாம் திரள்வதுதான். இவர்கள் நடிப்பார்கள். ஜவஹர் நேசன் என்கிற கல்விக் கொள்கையை வகுக்கிற அந்த குழுவில் இருந்த பெருமகன் ஏன் வெளியேறினார்? இவர்கள் புதிய கல்விக் கொள்கையை அப்படியே ஏற்கிறார்கள், இங்கு நமக்கு வேலை இல்லை என்றுதான் வெளியேறி போனார்கள். அவர் கொடுத்த பேட்டி இருக்கிறதே, காணொலியில் இன்றும் அவர் சந்தித்த நேர்காணல்கள் இருக்கிறதே, பதில் இருக்கிறதா? இவர்கள் தமிழ் வளர்க்கிறது எப்படி? நம்ம சதுரங்க விளையாட்டுகள், நம்ம செஸ், கேலோ இந்தியா, கேலோ என்ன மொழி? இந்தி. ஜல் சீவன் திட்டம், தூய குடிநீர் திட்டம், அப்படியே ஜல் சீவன் எழுதி வச்சிருப்பாங்க. இதான் இவர்கள் தமிழை வளர்க்கிறது. தமிழர் வளர்க்க பெருமக்கள் சவுகார்பேட்டையில பல ஆண்டுகளாக இருக்கிறார்கள். ஜெயின்களும் மார்வாடிகளும். அவர்களுக்கு தமிழ் தெரியும். அப்போது தமிழில் பேசி வாக்கு கேட்க வேண்டியதானே, அங்கே இந்தியில் பேசி வாக்கு கேட்பார்கள். தமிழிலே சுவரொட்டி ஒட்ட வந்தேனே, இந்தியிலே சுவரொட்டி ஒட்டி வாக்கு கேட்பார்கள். ஏன் ஈரோடு கிழக்கிலே ஒட்டி கேட்டார்கள்? ஏன் இந்தியை எதிர்க்கிறார்கள்? நாம் நம்ப வேண்டும், நம்ப வேண்டும். இந்த நாடகத்தை ஒழிக்கிறது இல்லை தம்பி, நாடக கொட்டகையே கொளுத்த வந்தவர்கள் நாங்கள் என்பதை நீ புரிஞ்சு வச்சுக்க. நீ இந்த நாடகத்தை ரொம்ப நாள் நடத்திட முடியாது, இங்க அது நடத்த முடியாது. பல புரட்சி தீக்குச்சிகள் எரிந்து பற்ற வைத்திருக்கிற புரட்சி நெருப்பு இது. அதில் ஒரு பெரும் நெருப்பு புரட்சியாளர் பழனி பாபா என்பது. எங்களின் மொழிக் கொள்கை உடன் பிறந்தார்களே தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இந்த நிலத்தில் இருக்கிற ஒவ்வொரு தேசினத்திற்கும், தெலுங்கருக்கும், கன்னடருக்கும், மலையாளிக்கும், துளுவருக்கும், பீகாரிக்கும், குஜராத்திற்கும் அவனவன் தாய் நிலத்திலே அவனவன் மொழி ஆட்சி மொழி.
பண்பாட்டு மொழி, வழிபாட்டு மொழி, வழக்காட்டு மொழி எல்லாம் பயன்பாட்டு மொழி, ஒரு தொடர்பு மொழி ஆங்கிலம். பாயிற்று மொழி தமிழ், பாயிற்று மொழி தெலுங்கு, பாயிற்று மொழி கன்னடம், பாயிற்று மொழி மராட்டியம். ஆங்கிலம் கட்டாய பாட மொழி. உலக மொழிகள் எல்லாம் விருப்ப மொழி. அது இந்தி, அது தெலுங்கு, அது உருது, அது சமஸ்கிருதம், எது வேணுமோ எங்கள் பிள்ளைகள் விரும்பினால் கற்கட்டும். பிரெஞ்சா, ஸ்பானிஷா, லத்தீனா, எது வேணாலும் கற்கட்டும். உலகில் எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ. முதலில் எம்மொழி தமிழ் கற்போம், எங்கள் இனம் வாழ. இது எங்கள் கோட்பாடு, எங்கள் கொள்கை. பெற்ற தாயை பட்டினி போட்டுவிட்டு எத்தனை ஆயிரம் அன்னதானம் செய்தாலும் பலனொன்றும் இல்லை. பைந்தமிழ் இனத்தீரே, என்னரும் தம்பி தங்கைகளே, இல்லை. வீடுகளுக்கு எத்தனை சாளரங்கள், ஜன்னல்கள், அத்தனை ஜன்னல்களாக உலக மொழிகளை வைத்துக் கொள்ளுவோம். நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக நம் உயிர் தமிழ் மொழி, தாய்மொழி தமிழை வைத்துக் கொள்ளுவோம். ஏற்பவர் ஏற்கலாம், எதிர்ப்பவர் எதிர்க்கலாம். எதிர்ப்பவரையும் நாங்கள் ஏற்கிறோம். ஏன்? எதிரி எப்போதும் எங்களுக்கு பலத்தை கூட்டுவான், துரோகி எப்போதும் எங்களுக்கு வெறியை கூட்டுவான். இது இரண்டுமே எங்களுக்கு தேவைப்படுகிறது. பேசலாம். பழனி பாபா என்கிறவன் ஒரு பாட புத்தகம் அல்ல என் உடன் பிறந்தார்களே, அவன் ஒரு பல்கலைக்கழகம். அதில் படித்த மாணவர்கள் ஏராளம். அதனால்தான் பழனி பாபாவின் மாணவர்கள் என்று இயக்கத்தை என்னரும் தம்பிகள் நிறைய வைத்திருக்கிறார்கள். ஏன் நான் பழனி பாபாவை பேசுகிறேன், மற்றவர்கள் பேசுவதில்லை? ஏன்? ஏனென்றால் அவன் வழித்தடத்தில் அவன் பின்னவர்கள் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். முன்னவன் கால் தடத்தில் நடக்கும்போது ஒவ்வொரு தடத்திற்கும் நன்றி சொல்ல நாங்கள் கடமைப்பட்டவர்கள். இவர்கள் ஏன் போற்ற மாட்டார்கள்? என் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் குறிப்பிட்டது போல எல்லோரும் சொல்கிறார்களே, பெரியார் அம்பேத்கரை ஏற்காதவன் தலைவராகவே இந்த நாட்டில் நாம் ஏற்கக்கூடாது என்று பேசினார்கள். நானும் தான் பேசினேன். பெரியாரை 12 ஆண்டுகள் பேசினேன். எல்லோரும் தான் பேசினார். எங்க தாத்தா கியப்ப விஸ்வநாதம், அண்ணல் தங்கோ, எல்லாரும் தான் பேசினார்கள். எங்க தாத்தா தேவநேய பாவாணர், புரட்சி பாவலர் பாரதிதாசன், எல்லாரும் தான் பேசினார்கள். கடைசியாக திராவிடம் தீது என்று வந்தான் மொழி ஞாயிறு.
எதனால் திராவிடத்தை ஒழிக்க நினைக்கிறோம்? தமிழ் மொழி ஞாயிறை திராவிட மொழி ஞாயிறு என்பார்கள். தமிழின் பாவலனை திராவிட புரட்சி கவிஞன் என்கிறார் ஐயா அப்பா ஸ்டாலின். அப்பா ஸ்டாலின் அப்படி சொல்லும்போது அங்கிட்டு போப்பா, சும்மா கொஞ்ச நேரம் இருப்பா, என்னப்பா இதென்ன சொல்ல வேண்டியது இருக்கு? அவன் வென்று வருவான் திராவிட காளை அப்படின்னு பாடினான். கடைசிக்கு எங்க வந்தான்? அவன் பேரன் வந்தான். எப்படி? நறுக்குவோம் பகையின் வேர், சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட இந்த அயலார் ஆட்சி கூண்டோட போயிட்டு கொட்டடா முரசம்ட்டான். குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சின்னு எப்ப பாடுறான்? வெள்ளக்காரங்காலத்துல இல்லை, திராவிடர் ஆட்சியில் பாடுறான். அப்ப குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி எது? இந்த திராவிட திருடர்கள் ஆட்சிதான். நறுமலர் சோலையில் நரிபுக விட மாட்டோம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். வெறி கொண்டு புகும் இந்த அயலார் ஆட்சி வேறற்று போயிட்டு கொட்டடா முரசம்ங்கிறான். சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம். எந்த நரி? எந்த நரி தான், திராவிட நரி. செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறான். இப்ப போர் தொடங்கிருச்சு, திராவிட தமிழர் போர். திராவிடமா தமிழ் தேசியமா? எப்படி பெரியார் பெரியார் என்ன பெரியார சொல்லி ஒத்த ஓட்டு வாங்க முடியல. எத்தனை காலத்துக்கு, எத்தனை காலத்துக்கு இது? அப்படிதான் எங்க முன்னோர்கள். உங்க பாட்டன் அயோத்திதாசரை பேசினாரா, பேசி பார்த்தாரா, அப்புறம் ஒரு பைசா தமிழன்னு பத்திரிகை எடுத்து வந்துட்டாப்ல. நாங்க என்னமோ தமிழ் தேசம்னு புதுசா பேசலடா. இந்திய நாட்டின் விடுதலைக்கு செக்கெழுத்த என் பாட்டன் இருக்கான் பாரு, சுதேசி கப்பல். இவர் வந்துதான் சுயமரியாதை சொல்லி கொடுத்தாருன்றாங்க. தன்மானத்துக்கு போரிட்ட மாண்ட மறவர் பிள்ளைகள்டா நாங்க. ஏய், வெள்ளக்காரன் பீரங்கி வச்சிருக்கான், துப்பாக்கி வச்சிருக்கான், சுற்றுவான் செத்துருவோம்டா, வெறும் வேலும் வாழும் தாண்டா இருக்கு. இத வச்சு சண்டைக்கு போனா செத்துருவோம்டா. தெரியும்டா தெரியும்டா. என் பாட்டன் பூலித்தேவனுக்கு தெரியாதா? அழகுமுத்துக்கோளுக்கு தெரியாதா? வெள்ளையத்தேவன் சுந்தரலிங்கத்துக்கு தெரியாதா? மருதுபாண்டிக்கு தெரியாதா? வீர பெரும்பாட்டி மான மரத்தி வேல்நாச்சிக்கு தெரியாதா? பெரும்பாட்டன் தீரன் சின்னமலைக்கு தெரியாதா? பெரும்பிடுகு முத்தரையருக்கு தெரியாதா? பண்டார வன்னியனுக்கு எவனுக்குடா தெரியாது? தெரியும்டா. ஏன் போனோம்? போனோம்டா. ஏன்? மான தமிழனுக்கு மரணத்தை விட மானமே பெரிதென்பதால் போரிட்டு மாண்ட மறவர்றா நாங்க. நீ எனக்கு சுயமரியாதை சுயமரியாதை என்ற சுயமரியாதைக்கு என்ன பண்ண? நீ சொந்தமா சுண்டல் கூட விற்கல. என் பாட்டன் சொத்தம்பட்டை வித்து சுதேசி கப்பல் ஓட்டினான்டா வாபுசி. செக்கிழுத்த செம்மல் வாபு சிதம்பரனார். செக்கிழுத்தான் என் பாட்டன். அவன் நடத்தின பத்திரிகைக்கு பேரணிதிமாயின் உடன் பிறந்தார்களே தமிழ் நேசன். அதை தாண்டா அவன் பேரன் தனியா வந்து தமிழ் தேசம்ன்ற அதான்டா தமிழ்ல சொல்றேன். அவன் போராடியது இந்த பெருநிலத்தின் விடுதலைக்கு, இந்திய நாட்டின் விடுதலைக்கு நடத்தின பத்திரிகை தமிழ் நேசன். அதான் தமிழ் தேசம். ஆமா, அப்புறம் 246வது ஒரு வழக்கம். இவையெல்லாம் ஒரு நேரம் அண்ணே எங்க ஊருக்கு வந்து ஒரு இது பண்ணுங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு வழக்கை வாங்கியாவது நாங்க அடிக்கடி வர்ற மாதிரி பாத்துக்கிறோம்னா. என்னடே ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்களடா, பாவியெல்லாம் எப்படி இவங்க திராவிட கைப்பிள்ளைகளா இருக்காங்க இவங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? எப்படியோ நீ வசமா எனக்கிட்ட சிக்கிக்கிட்ட. உன் வழக்கு, கோர்ட்டு, தீர்ப்பு, ஜெயிலு ஒன்றும் பண்ண முடியாது. ஆளை பாத்துக்க. டே, நான் வாழ பிறந்தவனோ என் மக்களை ஆள பிறந்தவனோ கிடையாது, என் மக்களுக்காக மாள பிறந்தவன் என்று மாண்ட மகத்தான வீரன் பழனி பாபா. இம்மையில் எனக்கு ஜெயில் என்றால் மறுமையில் பெயில் இருக்கு ஏக இறைவன் வாய்த்துக் கொண்டிருக்கிறான். அப்படி புனிதமான காரியத்திற்கு நிற்கும் போது எங்கள் முன் அவர்களின் ஆன்மா, அவர்கள் கொண்ட கனவு எங்களை வழிநடத்தும். அப்படி கைவிட்டு விடாது. எங்களை பெற்றவர்கள் பேரன்பு கொண்டு நாங்கள் நேசிக்கிற எங்கள் உடன் பிறந்தார்கள் இந்த மண்ணின் மக்கள். நாங்கள் யாருக்கானவர்கள் என்று தெரியாதவர்களா? தெரியாமலா? 8வது பெட்டியில் மைக்கா சீப்பா என்று தெரியாத சின்னத்தை தேடி சின்ன பிள்ளைகள் எங்களுக்கு 36 லட்சம் வாக்குகளை தந்து 3வது பெரிய கட்சியாக்கி தனித்து நின்ற சிறு பிள்ளைகளை அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சியாக மாற்றினார்கள். ஒத்த ரூபா காசு கொடுக்கல, ஒரு ஓட்டுக்கு 16,000 கொடுத்த, கள்ள ஓட்டு 20,000 ஓட்டு போட்ட, ஆனாலும் எனக்கு டெபாசிட் வந்துடக்கூடாதுன்னு நீ அப்படியே என்றதை நிறுத்தின. எனக்கு பயந்து கொண்டு நீ கட்டுத்தொகை வராம நிறுத்தணும்னு இவர்கள் சொல்லி நிறுத்தினார்கள். நான் குற்றம் சாட்டுகிறேன், உங்களால் நம்ப முடியல. ஓட்டுக்கு காசு கொடுக்கும் போது தடுக்காத காவல்துறை தேர்தல் ஆணையம், கள்ள ஓட்டு போடும்போது தடுக்காத காவல்துறை தேர்தல் ஆணையம், ஓட்டை மட்டும் நேர்மையாக எண்ணும் என்று நீ நம்பினால் ஒன்னும் உன்னை பண்ண முடியாது. இதோட நிறுத்தினா நிறுத்துவான். ஏன்? இவன்கிட்ட சம்பளம் வாங்குறவன் தானே.
ஒரு நாள் நாமும் <laughs> அதோட நிறுத்து நிறுத்துப்பா. அந்த காலம் எவார் காலம் வரும் காலம் வரும் என்று காத்திருக்கிற பிள்ளைகள் அல்ல, எங்களுக்கான காலத்தை உருவாக்குகிற தலைவனின் பிள்ளைகள் நாங்கள், உருவாக்கிய தலைவனின் பிள்ளைகள். இதுதான் நடக்கும்னு சொல்லுவோம், நடக்கும். எழுதி வச்சுக்க. 2026 எங்களுக்கான அரசியலின் தொடக்கம். தமிழ்நாடே நாம் தமிழர் கட்சியின் அதுக்குள் அடக்கம். நீ பாத்துக்க. இந்த நாடு மக்களும் நலமாக நிம்மதியாக பள்ளிக்கு செல்கிற பிள்ளை, கல்லூரிக்கு செல்கிற பிள்ளை பத்திரமாக விடுதரும் வேண்டும். போதை என்கிற சொல் இல்லாது வாய் வழியே இந்த கண் வழியை ஏத்துகிற போதைகள் இல்லாது ஒழிக்கணும். ஊழல் லஞ்சம் இல்லாது பசி பஞ்சம் இல்லாத நாட்டை படைக்கணும்னா ஒரே வழிதான் இருக்கு, உங்க பிள்ளைகள் வெல்லணும். வழியே கிடையாது.